பரபரப்புடன் நடைபெற்ற DAP மத்திய செயலவைக்கான தேர்தலில் இலக்கவியல் துறை அமைச்சர் கோபிந்த் சிங் டியோ அதிக வாக்குகளுடன் முதலிடம் பெற்றார். டமன்சரா நாடாளுமன்ற உறுப்பினருமான கோபிந்த் சிங் 2785 வாக்குகளை பெற்றார். கட்சியின் அதிகாரமிக்க பொதுச் செயலாளரான ஆந்தனி லோக் 2508 வாக்குகளுடன் ஐந்தாவதாக வந்தார். நடப்பு தலைமைத்துவத்தால் ஓரங்கட்டப்படுவதாக கூறப்பட்ட லிம் குவான் எங் கடும் போராட்டத்திற்கு பிறகு 1719 வாக்குகளுடன் 26வது இடத்தை பிடித்து கட்சியில் தமது இருப்பை நிலைநிறுத்தினார். எனினும் அவரின் தங்கையும் நிதித்துறை துணை அமைச்சருமான லிம் ஹுய் யிங் அதில் தோல்வியுற்றார். பெரும் அதிர்ச்சியாக மூத்த தலைவர்களில் ஒருவரான த்ரேசா காக், ஜெலுத்தோங் நாடாளுமன்ற உறுப்பினர் RSN Rayar, Klang நாடாளுமன்ற உறுப்பினர் கணபதி ராவ் ஆகியோர் 30 பேர் கொண்ட மத்திய செயலவைக்கு தேர்வாகாமல் தோல்வி கண்டனர். மத்திய செயலவை உறுப்பினர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஏனையோரில் Nga Kor Ming, Hannah Yeoh, Teo Nee Sing, Ram Karpal Singh, Kasthuri Pattu, Steven Sim உள்ளிட்டோர் குறிப்பிடத்தக்கவர்கள் ஆவர். பழைய புதிய முகங்களின் கலவையாக தேர்ந்தெடுக்கப்பட்ட 30 மத்திய செயலவை உறுப்பினர்களும் 2028 வரை 3 ஆண்டுகளுக்கு பதவியில் இருப்பர். இவ்வேளையில் அந்த 30 பேரும் சேர்ந்து கோபிந்த் சிங்கை DAPயின் புதிய தேசிய தலைவராக தேர்ந்தெடுத்துள்ளனர். வீடமைப்பு ஊராட்சித்துறை அமைச்சர் ஙா கோமிங் துணைத் தலைவரானார். போக்குவரத்து அமைச்சரான ஆந்தனி லோக் பொதுச் செயலாளராக தொடரும் வேளை லிம் குவான் எங் கட்சியின் ஆலோசகராக நியமிக்கப்பட்டுள்ளார். கட்சியின் 5 உதவி தலைவர்களில் ஒருவராக ஜே அருள்குமார் நியமிக்கப்பட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. பிரதமர் பதவிக்காலத்தை 10 ஆண்டுகள் அல்லது 2 தவணைகளாக கட்டுப்படுத்தும் அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தை நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யுமாறு பெர்சே அரசாங்கத்தை வலியுறுத்தியுள்ளது. அம்மசோதா மிக எளிதாக 3-2 பங்கு பெரும்பான்மையை பெற்றுவிடும் என அந்த தேர்தல் சீர்திருத்த அமைப்பின் தலைவர் ஃபைசால் அப்துல் அசீஸ் கூறினார். சிறந்த எதிர்காலத்திற்கு எதிர்க்கட்சியினரும் நிச்சயமாக அந்த மசோதாவை ஆதரிப்பர் என அவர் நம்பிக்கை தெரிவித்தார்.
இவ்வேளையில் பிரதமர் பதவியைப் போல மாநில மந்திரி புசார் மற்றும் முதலமைச்சர் பதவிக்காலமும் 10 ஆண்டுகளாக கட்டுப்படுத்தப்பட வேண்டும். தற்போதைக்கு பினாங்கு மட்டுமே அத்தகைய வரையறையை கொண்டுள்ளதாக ஃபைசால் சொன்னார். முன்னதாக DAP ஆண்டு பொதுப்பேரவையில் பேசிய போது பிரதமர் பதவிக்காலத்தை 10 ஆண்டுகளுக்கு கட்டுப்படுத்தும் பரிந்துரையில் தமக்கும் உடன்பாடே என டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கூறியிருந்தார். எனினும் ஒற்றுமை அரசாங்கத்தில் உள்ள மற்ற கட்சிகளுடன் அது குறித்து முதலில் கலந்து பேச வேண்டும் என்றார் அவர். DAP பொதுப்பேரவையில் உரையாற்றிய அதன் பொதுச் செயலாளர் ஆந்தனி லோக் அப்பரிந்துரையை முன்வைத்தார். பிரதமர் பதவிக்காலத்தை 2 தவணைக்காக கட்டுப்படுத்துவது பக்காத்தான் ஹராப்பானின் தேர்தல் வாக்குறுதி என்பதை சுட்டிக்காட்டிய அவர், அடுத்த 24 மாதங்களில் அந்த சீர்திருத்தங்களை அரசாங்கம் அமல்படுத்த வேண்டும் என கோரியிருந்தார்.
ஒரு லொகேஷன், 10 ஃபெஸ்டிவல்ஸ், 100க்கும் அதிகமான பிரபலங்கள், 200க்கும் அதிகமான பூத்கள், 1000த்திற்கும் அதிகமான போட்டியாளர்கள், 1 லட்சம் வாடிக்கையாளர்கள். மலேசிய புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் the largest indoor Deepavali expo என பெயர் பதித்த கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் பிரம்மாண்டத்தின் உச்சம் South East Asia Bollywood Festival and Indian Trade Expo 26 மார்ச்ல இருந்து 1 ஏப்ரல் வரை சுத்ரமால் ஜோபாரு ஜோரில். எதிர்பாராததை எதிர்பாருங்கள், திரண்டு வாருங்கள். Let's create lasting memories.
Klang Taman செந்தோசாவில் நேற்று முன்தினம் நிகழ்ந்த சண்டையில் இரு உள்ளூர் ஆடவர்கள் வெட்டி கொல்லப்பட்டனர். அச்சம்பவம் குறித்து இரவு 10:50 மணியளவில் தங்களுக்கு தகவல் கிடைத்ததாக தென் கிள்ளான் போலீஸ் தலைவர் துணை ஆணையர் சா ஹூங் ஃபோங் கூறினார். தாமான் செந்தோசா ஜலான் ஹூலு பாலாங்கிலுள்ள வணிக வளாகத்தில் அச்சம்பவம் நடந்துள்ளது. 5 கார்களில் வந்திறங்கிய சந்தேக நபர்கள் இருவரை சரமாரியாக வெட்டினர். ஒருவர் அங்கிருந்து தப்பியோடும் முயற்சியில் 50 மீட்டர் தொலைவில் இன்னொரு கடையில் சரிந்து விழுந்து உயிரிழந்தார். இன்னொருவர் பக்கத்தில் உள்ள தனியார் கிளினிக்கு கொண்டு செல்லப்படும் வழியில் மரணமடைந்தார். அவர்கள் முறையே 36, 38 வயதிலானவர்கள். இருவருக்குமே தலா ஒரு பழைய குற்றப்பதிவு உள்ளது. இதையடுத்து கொலை குற்றங்களை விசாரிக்கும் குற்றவியல் சட்டத்தின் 302வது பிரிவின் கீழ் இச்சம்பவம் வகைப்படுத்தப்பட்டுள்ளது. அச்சண்டையில் குண்டர் கும்பலின் பங்கேற்பு இருந்ததா என்பதும் விசாரிக்கப்படுகிறது. கொல்லப்பட்ட இருவரின் சடலங்களும் சவப்பரிசோதனைக்காக கிள்ளான் தெங்கு ஆம்புவான் ரஹிமா மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டன. தப்பியோடிய கொலைக்கார கும்பலை போலீஸ் தீவிரமாக தேடி வரும் நிலையில் சம்பவத்தை நேரில் பார்த்த சாட்சிகள் விசாரணைக்கு உதவ முன்வருமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
எங்க வீட்ல எல்லாரும் தினமும் காலையில ரேனாயர் வெர்ஜின் கோகனட் ஆயில குடிக்கிறோம். நீங்களும் தினமும் ரேனாயர் வெர்ஜின் கோகனட் ஆயில குடிங்க.
நீங்களும் தினமும் ரேனாயு வெர்ஜின் கோகனட் ஆயில குடிங்க.
எப்பவுமே புத்துணர்ச்சியோட இருங்க.
எப்பவுமே புத்துணர்ச்சியோட இருங்க.
ஒவ்வொரு பொழுதும் ரேனாயுருடன் தொடங்குங்கள்.
சிலாங்கூர் சுபாங் ஜெயா USJ 6 உள்ள சில வீடுகளில் சுவரேறி குதித்து வாகனங்களில் கைவரிசை காட்டிய ஆடவன் வைரலாகியுள்ளான். வெள்ளிக்கிழமை நள்ளிரவு ஒரு வீட்டில் அத்துமீறிய அந்த ஆடவன் காரின் கதவை திறந்து திருடுவதற்காக பொருட்களை ஆராய்வது CCTV கேமராவில் பதிவாகியுள்ளது. பூட்டப்படாத காரை திறந்து 20 ரிங்கிட்டுடன் அவன் கம்பி நீட்டியதாக வீட்டின் உரிமையாளர் போலீசில் புகார் செய்துள்ளார். அங்கிருந்து 300 மீட்டர் தொலைவில் இருக்கும் இன்னொரு வீட்டிலும் அத்திருடன் சுவரேறி குதித்திருப்பதாக சுபாங் ஜெயா போலீஸ் தலைவர் துணை ஆணையர் வான் அஸ்லான் வான் மாமாட் கூறினார். திருட்டு மற்றும் அத்துமீறல் தொடர்பில் குற்றவியல் சட்டத்தின் கீழ் விசாரிக்கப்பட ஏதுவாக அவன் தேடப்படுகிறான். எனவே தகவல் தெரிந்தோர் சுபாங் ஜெயா போலீஸை தொடர்பு கொள்ளுமாறும் வான் அஸ்லான் கேட்டுக்கொண்டார். திரங்கானு கிமாமானைச் சேர்ந்த இல்லத்தரசி ஒருவர் இல்லாத ஒரு வேலை வாய்ப்பை நம்பி 50,000 ரிங்கிட்டுக்கு மேல் மோசம் போயுள்ளார். 47 வயது அம்மாது மார்ச் 3ஆம் தேதி இன்ஸ்டாகிராமில் பார்த்த பகுதி நேர வேலை வாய்ப்பு விளம்பரத்தால் கவரப்பட்டார். பின்னர் வாட்ஸ்அப் மூலமாக பெண்ணொருவர் அறிமுகமாகி வேலை குறித்த மேல் தகவல்கள் பரிமாறப்பட்டன. ஹோட்டல் முன்பதிவுகளுக்கு இணையம் வாயிலாக வெவ்வேறு கட்டணங்களை செலுத்த வேண்டும் என்பதே அந்த பகுதி நேர வேலையாம். சொன்னபடி செய்து முடித்தால் 4 முதல் 10 விழுக்காடு வரை கமிஷன் கிடைக்கும் என இல்லத்தரசியிடம் ஆசை வார்த்தை கூறப்பட்டது. அவரும் அதை அப்படியே நம்பி மார்ச் 5 முதல் 14 வரை 24 தடவையாக மொத்தம் 50,500 ரிங்கிட்டை கொடுக்கப்பட்ட வங்கி கணக்குகளுக்கு மாற்றியுள்ளார். எனினும் சொல்லியபடி கமிஷன் தொகை எதுவும் கைக்கு வரவில்லை. அதன் பிறகே தான் மோசடிக்கு ஆளானதை உணர்ந்து போலீசில் அவர் புகார் செய்தார்.
முதலீட்டு பணத்தை மீட்க முடியவில்லையா? கடன் கொடுத்து மாட்டிக்கொண்டீர்களா? அணுகுங்கள் S7 recovery.
9 மாதங்களாக விண்வெளியில் சிக்கிக்கொண்ட இந்திய வம்சாவளி அமெரிக்க விண்வெளி வீராங்கனை சுனிதா வில்லியம்ஸ் ஒரு வழியாக பூமி திரும்புகிறார். அவரையும் சக அமெரிக்க விண்வெளி வீரர் பூச் வில்மோரையும் மீட்பதற்காக புறப்பட்ட இலான் மாஸ்கின் Space X டிராகன் விண்கலம் பாதுகாப்பாக அனைத்துலக விண்வெளி நிலையத்தை சென்றடைந்துள்ளது. புதிய குழுவினரை கண்டதும் சுனிதா மகிழ்ச்சியில் அவர்களை ஆற தழுவினார். முகத்தில் ஏக்கக்கலை மறைந்து பூரிப்போடு அவர் நடனமாடினார்.
அமெரிக்க விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான நாசா வெளியிட்டுள்ள வீடியோவில் அந்த நிகழ்ச்சி தருணங்கள் இடம்பெற்றுள்ளன. புதிய மற்றும் பழைய குழுவினருக்கிடையிலான பணி பரிமாற்றம் 2 நாட்கள் நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ரஷ்யா, ஜப்பான் மற்றும் அமெரிக்காவைச் சேர்ந்த 4 விண்வெளி வீரர்கள் அங்கு பணிகளை தொடருவர். அதன் பிறகு பூமியில் பாதுகாப்பான மறுநுழைவுக்கான சூழ்நிலை தென்பட்டால் சுனிதா மற்றும் அவர்தம் குழுவினரை ஏற்றிக்கொண்டு Space X பூமி புறப்படும். எப்படியும் அடுத்த சில நாட்களில் அவர்கள் பூமி திரும்பி விடுவர் என எதிர்பார்க்கப்படுகிறது. சுனிதாவும் வில்மோரும் தங்களது ஆய்வுப் பணிகளை சிறப்பாக செய்துள்ளனர். அவர்களை மீண்டும் அழைத்து வருவதில் மகிழ்ச்சி அடைகிறோம் என நாசா குறிப்பிட்டது. வெறும் ஒரு வார பயணமாக சுனிதா வில்லியம்ஸ், புட்ச் வில்மோர் இருவரும் கடந்த ஆண்டு ஜூன் 5ஆம் தேதி போயிங் ஸ்டார்லைனர் விண்கலத்தில் அனைத்துலக விண்வெளி நிலையத்துக்கு சென்றனர். ஆனால் விண்கலத்தில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறால் அவர்களால் குறித்த நேரத்தில் பூமி திரும்ப முடியாமல் போனது. எவ்வளவோ முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டும் அவை பலனளிக்கவில்லை. கடைசி முயற்சியாக இந்த Space X விண்கலம் விண்ணில் பாய்ச்சப்பட்டது.